Welcome to ANNAMAR IAS ACADEMY. அனைவருக்கும் இனிய குடியரசு தின வாழ்த்துக்கள். இன்று நாம் அனைவரும் 76வது குடியரசு தினத்தை நாடெங்கும் கொண்டாடி வருகிறோம். குடியரசு நாடு நம் இந்தியா குடியரசு நாடாக மாறியதற்கு ஒரு வரலாறு இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்களா, சுதந்திரம். ஓகேங்களா? சுதந்திர இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா சுதந்திரம் 1947 ஆகஸ்ட் 15 கிடச்சிருக்கும். ஓகேங்களா? நம்ம நாடு குடியரசு நாடாக மாறுவதற்கு சுமார் 2 ஆண்டுகள் 11 மாதம் 18 நாள். ஓகேங்களா? இந்த 2 ஆண்டு 11 மாதத்தில் 11 முறை குழு கூடி அதாவது ஆராய்ந்து ஆலோசித்து தான் சட்டத்தை இயற்றிருப்பாங்க. ஓகேங்களா? சட்டத்தை இயற்றி அதை வந்து அந்த சட்டத்தை உருவாக்கி அதை வந்து ஒப்படைத்த நாள் பார்த்தீங்களா 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி ஒப்படைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இது நடைமுறைக்கு வந்தது 1950 ஜனவரி 26. அதிலிருந்து நாம் அனைவரும் குடியரசு தினத்தை கொண்டாடி வருகிறோம். இன்று இந்த குடியரசு தினத்தில் நீங்கள் ஒரு சபதம் எடுங்க. என்னன்னா, அடுத்த வருடம் குடியரசு தினம் வரும் பொழுது நாம் நிச்சயமாக ஒரு அரசு அதிகாரியாக இருப்போம் என்பதில் முழு மூச்சாக இருங்கள். தொடர்ந்து படித்து கொண்டே இருங்கள். அனைவரும் இந்த 10வது ஃப்ரீ டெஸ்ட்டுக்கு நல்லா படிச்சிருப்பீங்க நம்புகிறேன். All the best. எல்லோரும் நன்றாக தேர்வு எழுதுங்க. தேர்வு எழுதிட்டு மறக்காமல் நீங்கள் 140 கொஸ்டினுக்கு எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.